உங்க மதவெறி, சாதி வெறி எண்ணம் இந்த பெரியார் அம்பேத்கர் கொள்கை உரம் பெற்ற இந்த மண்ணிலே ஒருபோதும் நிறைவேறாது. இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை உங்களால் அதை நிறைவேற்றவும் முடியாது. டாக்டர் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவில யாரையும் சொல்ல முடியாது. நம்மோட கருத்துக்கள் அனைத்தையும் அவர் பேசியிருக்கிறார். எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் அம்பேத்கர் என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அண்ணல் அம்பேத்கர் பிறந்த ஏப்ரல் பதினான்காம் நாளை சமத்துவ நாளாக நாம் அறிவித்தோம். அந்த நாளை கொண்டாட மட்டுமல்ல, அனைவரும் சமத்துவ உறுதிமொழிக்க ஆணையிட்டவன் தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை பெருமையோடு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். என் பாசத்திற்குரிய எழுச்சி தமிழர் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் வச்ச கோரிக்கை ஏற்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய மணிமண்டபத்தில் முழு உருவ வெண்கல சிலையை நான் திறந்து வச்சேன். ஒடுக்கப்பட்ட மக்கள் சமூகம், அரசியல், பொருளாதாரம்னு எல்லா வகையிலும் மேம்பாடு அடையணும். அதுதான் உண்மையான விடுதலை என்று அண்ணல் அம்பேத்கர் கருதினார். அந்த வழியில் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். இந்த திட்டம் மட்டுமல்ல, கடந்த மூன்று ஆண்டில் திராவிட மாடல் ஆட்சியில் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு செய்யப்பட்ட திட்டங்கள் போன்று வேற எந்த ஆட்சியிலும் நடந்திருக்காது என்பதை என்னால் நெஞ்சு நிமித்தி இங்கே நான் சொல்ல முடியும். இந்த திட்டங்கள் எல்லாம் முறையா செயல்படுத்தப்படுகிறதா என்பதை கண்காணிக்க தமிழ்நாடு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சட்டத்தையும் இயற்றியிருக்கிறோம். சட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு மாநில ஆதிதிராவிட மற்றும் பழங்குடி நல ஆணையத்தையும் உருவாக்கி அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுகிறோம். சவாலாக சொல்கிறேன், இத்தனை திட்டங்கள் வேற எந்த ஆட்சியிலும் நடைபெறவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். சமூகத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் எத்தனை செய்தாலும் நம்ம அரசுக்கு களப்பணியிலே நல்ல பேர் கிடைக்க முழு முதல் காரணமே தூய்மை பணியாளர்கள் தான். நம்மளோட பணிகளை ஊடகங்களும் பொதுமக்களும் பாராட்டும் போது நான் மனசுக்குள்ள உங்களை தான் நினைச்சுப்பேன். அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், காவலர்கள், மின்வாரிய ஊழியர்கள்னு எல்லாரும் சேர்ந்து நேரங்காலம் பார்க்காமல் ஆற்றிய பணிகளால் தான் அந்த நல்ல பேர் நமக்கு கிடைக்குது. நான் எத்தனை நன்றி சொன்னாலும் அந்த தொண்டுக்கு நிச்சயமாக ஈடாகாது. தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசால் தூய்மை பணியாளர் நலவாரியம் தொடங்கப்பட்டுச்சு. அரசினுடைய நலத்திட்டங்கள் மற்றும் மானியங்கள் எல்லாம் எல்லா தூய்மையாளருக்கும் சென்றடையும்னு நம்ம அரசால் அதற்குரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு கடந்த மூன்று ஆண்டுகள்ல மூன்று லட்சத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு உறுப்பினர்கள் இப்ப பதிவாகியிருக்காங்க. அவங்க எல்லோருக்கும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருது. உங்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை கிடைப்பதில் கூட பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க, என் கவனத்துக்கு வந்துச்சு. உடனே அதை வழங்க நான் உத்தரவிட்டேன். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரியத்துல பதிவு பண்ணி இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா அடுக்குமாடி குடியிருப்புகள்ல தொண்ணூறு சதவிகித அரசு மானியத்தோட ஆயிரம் வீடுகள் பல்வேறு மாவட்டங்கள்ல வழங்கப்பட்டிருக்கு. நம்மளோட குறிக்கோள் மனித கழிவுகள் மனிதர்களை அகற்றக்கூடிய அவலநிலைக்கு முழுமையாக முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த பணிகள் இயந்திரமயமாக ஆக்கியிருக்கிறோம்.
இப்படி பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவி செய்யறதோடு நம்முடைய கடமை முடிஞ்சிட்டு தான் அப்படி நான் கருதல. நம்முடைய லட்சிய பயண வழியில ஒரு சில தடைகள் இடர்பாடுகள் இருக்கிறதா நான் மறுக்கல. உடனே சில பேர் அதை மட்டும் பெருசுபடுத்தி அரசியலாக பார்க்க என்னென்ன பேசுறாங்க, இதுதான் பெரியார் மண்ணா, இதுதான் அம்பேத்கர் மண்ணான்னு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு இடத்துல நடந்த சம்பவத்தை முழுசா புரிஞ்சிக்காம, அதுல அரசோட செயல்பாடுகளை தெரிஞ்சிக்காம, தெரிஞ்சிருந்தாலும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி நம்ம திராவிட மாடல் அரசுக்கு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்க மதவெறி சாதி வெறி எண்ணம் இந்த பெரியார் மண்ணில, அம்பேத்கர் கொள்கை உரம் பெற்ற இந்த மண்ணில ஒருபோதும் நிறைவேறாது, ஒருபோதும் நிறைவேறாது. இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை உங்களால் அதை நிறைவேற்றவும் முடியாது. சமூக நீதி கொள்கை நிலைநாட்டி சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கியே தீர்வோம். இதுதான் தந்தை பெரியார் மீதும் புரட்சியாளர் அம்பேத்கர் மீதும் நாங்கள் எடுக்கக்கூடிய உறுதிமொழி.